சர்க்குருவே சரணம். சாமி கூட ஒரு நாள் நைட்டு விடிய விடிய முழிச்சிருந்தோம். எத்தனையோ நாள் முழிச்சிருந்துருக்கோம். ஒரு நாள் மவுன் சாலையில் முழிச்சிருந்தோம். பச்சை புல்லாக வெட்டி வெட்டி போட்டிருந்தாங்க. அந்த புல்லுலலாம் அள்ளி வர சொன்னாங்க சாமி. அதை அள்ளியாந்து சாமிகிட்ட கொண்டாந்து போட்டோம். சாமி அதை வச்சு தீ பற்ற வச்சு சும்மா ஒரு அஞ்சு ஆறு அடி சோலை உயரத்துக்கு படபட படபடன்னு எரியுது. அந்த அளவுக்கு அந்த தீ வந்து எரிஞ்சது, யாகம் வளர்த்த மாதிரி. பகவான் வந்து அதை என்ன காரணத்துக்காண்டி செஞ்சாங்கன்னு தெரியல. விடிய விடிய அந்த வேலை தான் அள்ளி அள்ளி தான் போடுவோம். கொஞ்சம் ரெண்டு ரெண்டாக போட்டு போட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஒரு அஞ்சாறு பேர் இருந்திருப்பாங்க. அதில் எங்கள் குடும்பம் ஒரு குடும்பம், என் அக்கா குடும்பம் ஒரு குடும்பம், எல்லாருமே இருந்தோம். காலையில் வெ வெள்ளன ஒரு நாலு மணிக்கு டீ வாங்கிட்டு வாடா சாமின்னாங்க. நான் போய் அஞ்சு பன்னு வாங்கிட்டு டீ வாங்கிட்டு கொண்டாந்து கொடுத்தேன். அந்த அஞ்சு பண்ணையும் கையில் விரல்ல ஒரு ஒரு விரலையும் கண்டு டிக்கெட் வச்சுக்குவார்ல, அது மாதிரி சொருகி வச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே டீ குடித்தாங்க. அந்த ஒரு அனுபவம் மா பகவானுடைய அனுபவத்தில் மறக்க முடியாத அனுபவம். அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அன்றைக்கி வந்து சாமி வந்து எந்த கூட்டமும் இல்லையா, தனிமையில் இருந்தாங்களா, ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்திருப்போம் அதிகபட்சம் சாமி கூட விடிய விடிய. அப்படி ஒரு மனசுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அந்த மகிழ்ச்சியெல்லாம் சொல்லி முடியாது. இறைவன் வந்து எப்போவுமே சில நேரங்களில் நமக்கு அந்த மாதிரி டைம் கொடுப்பாங்க. அந்த நேரத்தில் வந்து அமைதியாக உட்காந்துருக்கிறது, சாமி என்ன சொல்கிறாங்களோ வேலையோ சின்ன சின்ன வேலையோ அந்த வேலையை செஞ்சிட்ருக்கிறது, அதில் டைம் போகிறதே தெரியாது. அப்படி தான் நாங்கள் ஒரு ஒரு நாளும் போகும்போது ஏதாவது ஒரு வேலை சொல்லுவாங்க சாமி, அதை செஞ்சுட்டு இருப்போம். இந்த வேலையெல்லாம் ஏன் செய்கிறோம், எதுக்கு செய்கிறோம்லாம் எங்களுக்கு தெரியாது. சாமி செய்ய சொல்கிறாங்க, செய்கிறாங்க அப்படின்னு தான் நாங்கள் இருப்போம். இப்போ கணக்கம்பட்டி மாதிரிலாம் அப்போ வந்து கூட்டம் கிடையாது. சர்க்குருவே சரணம்.